வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ம்.
Right, okay. இன்னைக்கு கொஞ்சம் மழை காலையில். பனி தண்ணே பனி தண்ணிக்கே எல்லாருமா சொல்லுவோம். பனி தட்டு செல்லங்க விட்றாங்க. இன்னைக்கு காலையில் சரியான மழை, ஒரு அஞ்சு மணிக்கு சரியான மழை.
அத்த பண்ணி
என்ன பேச விட்றானா?
எப்ப எப்ப தென்னி
காலை எந்திரிச்ச உடனே ஆ என்னது?
ಎರಡು ಬೊಮ್ಮೆ
ஐயோ ஐயோ, கீழே வைக்க மாட்டேன்னா.
ಎರಡು ಬೊಮ್ಮೆ.
ஆ பாய் போட்டப்புறம் அந்த குதிரை பொம்மை பக்கத்தில் வைப்பேன், நீ மறந்துட்டேன். Sorry sorry. ஆ சே, இதை வைப்பான் பக்கத்தில், இவன் இது மாதிரி அவன் கையோ காலை போட்டு தூங்கிட்டு இருப்பான், மறந்துட்டேன்.
ம்
Sorry sorry sorry. சரி, நைட்டு தூங்குவான்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஓகே, பேசணும் இந்த டக்குன்னு வந்துடுறேன். அப்புறம் நம்ம வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. நான் லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லாட்டி ரிசப்ஷன் எதுனா ஒரு விசேஷம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கால் பர்த் அந்த பர்த்டேக்கு வந்து அனாதை ஆசிரமத்தில் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க இல்லையா?
பாப்பா கெட்ட ஜும்னி
ஆ பூஜை ஸ்டாப் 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 ஸ்டாப். அந்த மாதிரி இடத்துல என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நகர் நட்சத்திரமாகிய நாங்கள் வந்து சில சந்தோஷங்களை தர முடியும், ஹாப்பினஸை தர முடியும்னு சொன்னேன். அதை கேட்டு ஒரு BROTHER கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, இன்னைக்கு பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு அவருக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, நான் M G R sir, Sivaji sir, Rajini sir, கம Raj M G R sir, Sivaji sir, T Rajendar sir, Simbu sir, அந்த மாதிரி நாலு நாலு பேர் இருந்தால் போதும் சொல்லியிருக்காரு. ஒரு ஹாப்பினஸ்க்கோசரம் மொதல் ஃபஸ்ட்டு அவர் தான் இப்போ EVENT எனக்கு கொடுக்குறாரு. இது தொடர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சந்தோஷம் அந்த பிரதருக்கு. அது கன்ஃபார்ம் அப்புறம் நான் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? அதே மாதிரி சில பேர் கேட்டிருக்கீங்க, ஆனால் நீங்கள் EVENT போகிறப்போ எந்த இடத்துக்கு போகிறீங்க, எந்த ஏரியா போகிறீங்க சொல்ல சொல்லியிருக்காங்க. எனக்கு போகிற வரைக்கும் தெரியாது சத்தியமாக. ஒரு EVENT போகிறேன்னு இப்போ சேலத்துக்கு கூட நான் போயிருந்தேன். அங்கே போய் பஸ் ஸ்டாண்டு இறங்குன்னு அப்புறம் தான் தெரியும், சேலம் ஏற்காடு மலை அடிவாரம் பெரியார் நகர் அரசுமேடு அரசுமேடு மேடு என்னது ஏதோ ஒரு மேடுன்னு வரும், அந்த இடத்துல ப்ரோக்ராம் சொல்ல மாட்டாங்க.
டும் டைம் பாஞ்சா டும் டும் டைம் பாஞ்சா
எங்கே ப்ரோக்ராம் ஃபஸ்ட்டு சொல்ல மாட்டாங்க, சில பேர் சொல்லிடுவாங்க. சரி சரி பேசு தங்கச்சி சொல்லணும்.
டைம் பாஞ்சா
ம்
அம்மடி பஞ்ச டைம் பஞ்ச மட்ட வண்டி.
என்னது? Car car சரி, bus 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 தான்.
டைம் பஞ்ச.
சரி சரி ஓகே.
சேலம் டைம் பஞ்ச.
சேலம் போய் விட்டு ஆகி போச்சு ஆயிடுச்சு. அதாவது அந்த நிகழ்வுலாம் சிலது மறக்க முடியாதுன்னு இல்லையா? அந்த பஸ்ஸு டயர் வெடிச்சோடனே பஸ் இப்படி ஆடி போச்சு. அது பிரிட்ஜு அது பிரிட்ஜு மேலே நிற்கிது.
டும்.
அவருக்கு என்னன்னா சேலத்துலேருந்து கிளம்புறப்பவே இந்த வைப்பர் ரிப்பேர் ஆகிடுச்சு, டீசல் டேங்க் வெடிச்சிச்சு. அதை வந்து ஈடு கட்டுறதுக்கு ஸ்பீடாக போனார் சென்னைக்கு. ஸ்பீடாக வந்தால் தான் அந்த டைம் முடியும். ரொம்ப ஸ்பீடாக வந்தார்.
நானு பார்த்து ஓட்டு நான்.
ஆ சூரியனா கார் சூப்பராக ஓட்டலாம் தெரியுமா உங்களுக்கு?
மட்ட வண்டி.
மொட்டை வண்டினா பெரிய வண்டி.
நெட்டு வண்டி.
சரி சரி ஓகே ஓகே.
நான் பார்த்த போட்டு.
ஆ
நான் பார்த்து ஓட்டு. நான் வண்டி காடை பார்த்து ஓட்டு நான். பம்பாம் நான் பார்த்து ஓட்டு நான். நான் வண்டி காடை நான் பார்த்து ஓட்டு.
வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ஆ
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, நீக்க நாளைக்கு நைட்டு இட்லி சப்பாட்டு தோசை தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு சிக்கப்புக்காய் வாழைப்பழம் ஆப்பிள் ஆப்பிள் கொத்தமல்லி கொத்தமல்லி ஆப்பிள் தக்காளி கள்ளிப்பூ அன்னாச்சி பழம் செக்கப்பக்காய் பொட்டோட்டு பொடி பொட்டு பொட்டோட்டு பொடி
ஆ பேசிட்டியா?
முட்டை அன்னாச்சி பழம் ஆப்பிள் வாழைக்காய்.
ம் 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 பேசி முடிச்சிட்டியா?
ஆ நிஜம்.
Right okay.
நான் வந்துட்டு காட்டுறா சொல்லு. நான் வந்துட்டு காட்டாய்க்கு பார்த்து ஓட்டு நான்.
பஸ் எப்படி வண்டி ஓட்டுவாங்க?
நான் என்ன என்ன ஓடு நான் பார்த்து ஓட்டு.
நீ நான் இல்லை, நான் பார்த்து ஓட்டு.
ஓகே சாய்ராமா.
நான் பார்த்து ஓட்டு.
ஓகே
அல் பார்த்து ஓட்டு நான்.
இவன் வச்சு எங்கே உன்னுடைய கார் எங்க? உன் கார் எங்கே உந்து? அந்த இது சுற்றுறது எங்கே இருக்கு? சூரிய கார்
மலை மலை
இது மேலே இருக்கா? எடுத்தார ஓட்டுறியா? சூரிய கார் ஓட்டி நீங்கள் பார்த்துட்டீங்களா? சூரிய உட்காந்துட்டு இருப்பான், இந்த பக்கம் அண்ணி உட்காந்துருப்பாங்க, பவானி உட்காந்துருப்பாங்க, இந்த பக்கம் நான் உட்காந்துருக்கேன். சூரிய இப்படி கார் ஓட்டுவான். பார்த்ததில்ல நீங்கள்?
மொட்டை.
அங்கே ஓட்டுனியே, என்ன பவானி உட்கார வச்சு ஞாபகம் இருக்கா?
ஆ
அந்த வீடியோ இருக்கான்னு பார்க்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். வாய்ஸ்லாம் போகிறேன் அந்த வீடியோவை. நான் ஷார்ட்ஸில் ஏற்கனவே போட்டிருக்கேன், அந்த வாய்ஸ்லாம் போட்டு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? Right, okay. நல்லா கார் ஓட்டுவான், கீர் போடுவான். கீர் எப்படி போடுவேன்? அப்புறம் ஹார்ன் அடிப்பான். ஹார்ன் எப்படி அடிப்பேன்?
கி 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 பாம் பாம்.
ஓகே, இன்னைக்கு டேட்டை வந்து இருபது முப்பது ரெண்டாயிரத்தி ஐம்பது. என்ன
தப்பு தப்பு.
ஏன்?
பன்னெண்டு எட்டு ஒன்று ஏழு எட்டு பத்து நாலு திங்கள்.
ஆ ஆ ஆ ஆ திங்கள். இன்னைக்கு வந்து பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி எனக்கு வந்து கும்மிடிப்பூண்டியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ கூட சொல்கிறேன், கும்மிடிப்பூண்டியில் ப்ரோக்ராம் சொல்கிறாங்களே தவிர எந்த ஏரியா எப்படி இது வரைக்கும் சொல்லலை. இப்போ எனக்கு தெரிஞ்ச நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன்.
கவர்மெண்ட்
கும்மிடிப்பூண்டி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி போகிறது? இங்கேருந்து ஒரு கும்மிடிப்பூண்டி குறைஞ்சது இங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்கும். அறுபது கிலோமீட்டர் டூ வீலர் போய்ட்டு டூ வீலர் வந்துடுவேன். பேமெண்ட்டு நான் பேசிட்டேன். ரொம்ப எனக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்டிருக்கேன் நான். எவ்வளோ தராங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். சென்னைனா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்பேன். சேலம் கீழே அங்கே போனால் ஒரு ஃபோர் ஃபோர் தௌசண்ட் கேட்பேன் நான், அவ்வளோதான். போயிட்டு வரதுக்கு பஸ் ஃபேர் பண்ணால் கையில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு நிற்கும். Right, okay. அப்புறம் நாங்கள் திக்குது கும்மிடிப்பூண்டி ப்ரோக்ராம் அது என்ன அட்ரஸ்ன்னு நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அங்கே இருக்கிற நம்ம பார்க்க வாங்க. அப்புறம் வந்து பதினாலாம் தேதி ஒரு brother எனக்கு வந்து EVENT கொடுத்துருக்காரு. அவங்க வீட்டில் பர்த்டே. அந்த பர்த்டேக்கு நான் எம்ஜிஆர் சிவாஜி ஒரு சர்ப்ரைஸாக அவங்கள ஒரு ஷாக் தர மாதிரி ஒரு வீடியோ பண்ணி சொல்லியிருந்தார். அது வரைக்கும் நாங்கள் போயிட்டு மேக்கப் பண்ணிட்டே ரூம்லேயே இருப்போம். ஒரு திடீர்னு கேக் கட் பண்ணுறப்போ வரும்னு சொல்லியிருக்கேன். அது அந்த brother பேர் வந்து முடிஞ்சப்பறம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் முடிஞ்சப்பறம் அவர் யாருன்னு சொல்கிறேன். முத முதல்ல எனக்கு EVENT தந்த அந்த ஒரு மனிதருக்கு நன்றி.
என்ன சொல்கிறது, எத்தனை ஒரு செலவுக்கு ஆகுங்க? என்ன சவுண்டு கட்டிச்சு?
நான நான வாய்.
மேலே கீழே பில்டிங் விழுந்துச்சான் பாரு.
ஆ.
முந்தானத்து மு காதில் இருக்க முடியை கட் பண்ணுறப்போ காதை அறுத்துட்டேன், ரத்தம் வந்துச்சு. இல்லை இந்த இடத்துல இருக்கா ரத்தம் இருக்கா பாரு, ரத்தம் இருக்கா பாரு, காஞ்சிச்சா பாரு, காஞ்சிச்சான் பாரு.
ஏய்
இற காஞ்சிச்சான்னு பார்க்க சொன்னேன்.
தாடி.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே,
ನನ್ನ ದಾದಿ.
சரி ஓகே சரி. எங்கள் எங்கள் வீட்டில் பிறந்து மொத்தம் எட்டு பேர். அதில் வந்து சூரிய எட்டாவது.
ಅಯ್ಯೋ தம்பி.
தொப்பி எங்க? நான் தரேன் நான் தரேன் தரேன். தொப்பி வேணா, இப்போ தான் போகிறேன் பார்த்துறாங்க. தொப்பிலாம் பார்த்தேன் எங்க? இந்த தொப்பி போடுறதா கேப்டன் பிரபாகரன். இரு சப்போர்ட் வச்சு. ஏ சாயி கமல், சாயி கமல் அக்கா அவங்கள பார்க்க வரணும்னு சொல்லிக்கிறாங்க, ஞாபகம் இருக்கா? போலீஸ் அவங்க வந்து ஐஜி, ஐஜிக்கு அசிஸ்டன்ட் இருக்காங்க சாய் கமல்.
தாய் கமல்.
அவங்க அவங்க வரணும்னு பார்த்துட்டு பார்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நான் இரு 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 டைட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து காயத்ரி அக்கா நல்லா இருக்கேன், நீங்கள் ஒரு வார்த்தை
நல்லக்கு.
கேளு காயத்ரி அக்கா.
கயாக்கா நல்லக்கு.
அப்புறம் சீனு BROTHER,
என்ன மச்சா?
சீனு மச்சான் கேமராவுக்கு thank you.
கேமரா தியாகு.
Surya அவ்வளோ சீக்கிரம் நன்றி மறக்க மாட்டான். சீனு மச்சான்னா கேமரா இல்லை. காயத்ரி சிஸ்டரு இங்கே பாரு, டெட்டால் பாட்டிலு.
டாட்டல்.
அந்த சிஸ்டர் வந்து காயத்ரி சிஸ்டர் ரொம்ப நல்லவங்க. சூரிக்கு வந்து இந்த யூரின் டியூப்பெல்லாம் என்னால் சில சமயம் போக முடியாது கன்சர்ன் கோயில். எங்கள் அப்பா இருக்கிறப்ப வந்து வீட்டில் லாக் ஆகிருந்தேன். அந்த சமயத்தில் வந்து சூரி எங்கள் அப்பாவுக்கு அந்த பேடு, சூரிக்கு யூரின் பேக்கு எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போவும் சூரிக்கு வந்து பத்து யூரின் பேக்கு, ரெண்டு டியூப், ஒன்று ரெண்டு மூணு டியூப்பு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் புடிங்கன்னு வந்துச்சுன்னா டக்குன்னு போடுறதுக்கு. ரொம்ப ரொம்ப thank you sister. இதை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, இருந்தாலும் மனசை கேட்கல. சில உதவிகள் செஞ்சதை சொல்லி தான் ஆகணும் இல்லையா? அதை பார்த்து நாலு பேர் பண்ணுவாங்க, அதுதான். Thank you. உங்களை மட்டும் விடைபெறுவது.
தியாகு.
ஃபோன் வருதா? ஃபோன் ஃபோன் நவர முடியலைங்க என்னால்.
ஏய் ஏய் உன் உன் உடு உடு உன் உன்
இரு, நீ மட்டும் தான் நவரு, நான் நவரேன். அம்மா அடி முருகா, நான் எந்த தப்பும் பண்ணல.
உன்.
இந்தா மூக்கு வச்சுக்கோ. ஓகே, பை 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 சொல்லு, பை சொல்லு, பை சொல்லு. கே விஜய் மாதிரி பண்ணு. அங் பண்ணு. அங் okay okay, bye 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 bye.